வணக்கம் துலாராசி அன்பர்களே. துலாராசி அப்படின்னது எதையும் எடை போடுவார்கள்னு எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். எதை எடை போடுவார்கள்? நல்லதும் கெட்டதையும் எடை போடுவார்கள். ஆளே எடை போட்டுருவாங்க. பார்த்த உடனே சொல்லுவாங்க, இதெல்லாம் சார் அவர் சரியில்லைங்க அப்படின்வார், சார் அவர் பரவாயில்லைங்க அப்படின்வாங்க. அந்த பார்த்த உடனே அதை கரெக்டாக கால்குலேட் பண்ணக்கூடியது. அதை ஒரு ஒரு இதில் சொல்லணும்னா, நீங்கள் ஒரு ஷோரூம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரேமான் ஷோரூமே வச்சுக்கோமே. அந்த ஷோரூம் போகிறீங்க, அப்படியே பார்ப்பார் அந்த ஷோரூம்காரர், சார் பெல்ட்டு கொஞ்சம் மாற்றிடுங்க சார், எல்லாம் நல்லா இருக்கு, பெல்ட்டு புதுசாக போடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஆசாமி யாருன்னா இந்த துளாராசிக்காரர். அப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஐடியா இருக்குது பார்த்தீங்களா. நாலு கா அப்படி சுற்றி பார்ப்பீங்க, three hundred and sixty five degree உங்கள் பார்வையை ஓட்டிட்டு எது குறை எது நிறைய தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி சக்ஸஸ் ஸ்டோரியில் இருக்கீங்க. உங்களை இந்த வாரத்துலேருந்து மாற்றக்கூடிய ஒரு ஆள் வராரு இன்னும் சக்ஸஸை பார்த்ததுக்கு. அதுதான் குரு மிதுன ராசிக்குள்ளே வந்துடுறாரு. அவர் அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசியே நேராக பார்க்க போகிறார். உங்கள் ராசியிலேருந்து தான் இந்த மாதம் இந்த வாரமே தொடங்குறது. சுவாதி அப்படிங்கிற நட்சத்திரத்துல தான் போகுது. அப்போது முதல்ல கொஞ்சம் பைசாலாம் இல்லாமல் டைட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டினாலும் ரெண்டு ஒரு நாள் எல்லாம் is out ஆகிடும், பரவாயில்ல, பைசாலாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போது உங்களுக்கு ஐடியாஸ், புதிய ஐடியாஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். குருவின் தன்மையை டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஐடியா வர ஆரம்பிச்சிடும். இங்கிருந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை பற்றின திட்டங்களை தீட்டி வச்சுருக்கீங்க. அந்த திட்டங்களுக்கெல்லாம் அப்போ வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிப்பீங்க. சார் இதெல்லாம் பண்ணணும், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், இதெல்லாம் பண்ணணும்னா எந்த எக்ஸ்பர்ட் கிட்ட போகணும் அப்படின்லாம் கேட்டு அதுக்கெல்லாம் போக ஆரம்பிப்பீங்க. சொத்துக்கள் பரிமாற்றம் செய்வதற்கான அந்த பத்திரங்கள்னு சொல்லுவீங்களா, அதெல்லாம் எழுதுவதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்க போகிறது. அதுக்கெல்லாம் இப்போ யோச ஆரம்பிப்பீங்க. அதை கொஞ்சம் வரப்பெல்லாம் பிரிக்கணும், இந்த இடத்துல கல் போடணும் அப்படின்னு புதுசெல்லாம் யோசிச்சுட்டு அது பண்ணுவீங்க. செலவுகள் மாடு போன்ற கால்நடைகளை வாங்குவதற்கும் இந்த வாரத்தில் அனுகூலம் இருக்கிறது, அதுவும் செய்ய போகிறாங்க. வரன்கள் பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு நல்ல வரன்கள் தகைவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலிருந்து அமைய போகிறது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அப்போது எதனா கெட்ட விஷயம் இருக்குதுன்னா கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு உண்டு, அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க. ஏன்னா சூரியன் போய் உட்கார்ந்துருக்கிறது நமக்கு எங்கே உட்காந்துருக்காங்க உங்களுக்கே தெரியும், அஷ்டமத்தில் உட்காருவார். அப்போது உங்களுடைய வயிற்று சம்பந்தப்பட்ட சூடு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஏற்படுத்துவார் அப்படின்னு தெரியறது. ஆனால் சரியா போயிடும். உடனே வந்த உடனே வருமுன் காவாதான் வாக்கே தான் எரிபுண் வைப்பது, வந்த உடனே காவாந்து பண்ணிட்டா சரியா போயிடும். அதனால் பதினொன்று லாபஸ்தானாதிபதி தானே அவர், அதனால் டக்குன்னு காட்டி கொடுப்பார், சரி பண்ணிக்கோ அப்படின்வார். உடனே அதை சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் சந்திரனுடைய மூமெண்ட்னால கொஞ்சம் கொஞ்சம் லாபங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். பெரிய எதிர்பார்த்த லாபம் பெருசாக இருக்குன்னா இல்லாமல் ஓரளவுக்கு அப்படியே ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்னு சொல்லுவோம், அழகாக தள்ளிட்டே போயிடலாம் அப்படிங்கிறதும் உண்மை.
திண்டுக்கல் அப்படிங்கிற ஊர்ல பூட்டு ஃபேமஸ், வேற ஒன்றுத்துக்கும் ஃபேமஸ். அப்படிப்பட்ட ஊர்ல தாடிக்கொம்பு அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த தாடிக்கொம்புல சௌந்தரராஜ பெருமாள் அப்படின்னு பெருமாள் இருப்பார். அதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பை பைரவர் இருப்பார். இந்த ஞாயிற்றுக்கிழமையில அந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை சென்று வழிபடுவதனால நமக்கு பண வரவு நிறைய வரும் அப்படின்னு ஒரு ரூல் உண்டு. உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார். டெஃபினட்டாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா இந்த தா தாடி கொம்பு போயிட்டு வாங்க. போனேன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வரவாக வர வேண்டிய கடன் தடைபட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் தீர்வாகி உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். அதனால இந்த வாரத்திலிருந்து இந்த துவக்கத்தில் நம்ம வைத்துக் கொள்வோம், மனசுல வச்சுக்கோங்க. இனிதான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.